கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் இருபத்தி ஏழாம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். கர்த்தருடைய வார்த்தையை கவனிப்போம். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், எங்களுடைய வழி, நாங்கள் ஒரு காரியத்தை அடைவதற்கு பலவிதமான பாதைகள், வழிகள் உண்டு. நாங்கள் உயர் அதிகாரிகள் மூலம் அணுகலாம், எங்கள் நண்பர்கள் மூலம் அணுகலாம், எங்களுடைய உறவினர்கள் மூலம் அணுகலாம், அல்லது பெரியவர்கள், பதவியில் இருப்பவர்கள், பணக்காரர்கள், இப்படி பலவிதமான வழிகளை கொண்டு நாங்கள் ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ள நாங்கள் முயற்சி செய்யக்கூடும். ஆனால் இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கிறோம், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து. அப்படி என்றால் எங்களுடைய சகல விதமான வெற்றி பெறக்கூடிய சகல வழிகளையும் முதலாவது நிறுத்திவிட்டு காரியத்தை கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுத்து பழக வேண்டும். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, கர்த்தர் அதை செய்வார் என்ற அந்த தெளிவான விசுவாசத்தோடு நாங்கள் காத்திருக்க வேண்டும். அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். என கண்பானவர்களே, இன்றைய நாளிலும் நீங்கள் ஒரு காரியத்தை குறித்து துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தரால் அந்த காரியத்தை கைகூடி வர செய்ய முடியும். அது தெய்வீக சுகமாயிருந்தாலும் சரி, விடுதலையாயிருந்தாலும் சரி, திருமண காரியங்களாயிருந்தாலும் சரி, குழந்தை இல்லையே என்ற ஏக்கமாய் இருந்தாலும் சரி, எதுவாயிருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தங்களுடைய சகல முயற்சிகள் பிரயாசங்களையும் ஒரு விசை ஒதுக்கி வைத்துவிட்டு உம்முடைய சமூகத்திலே அமர்ந்திருந்து ஐயா நம்பிக்கையாய் இருக்க இன்றைக்கு உதவி செய்யும்படி மன்றாடுகிறோம். அவருடைய விண்ணப்பங்களுக்கு பதில் தாங்க, காரியத்தை வாய்க்க செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே நாங்கள் Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஆராதனைகளை நடத்தி வருகின்றோம். கூடுமானால் நீங்களும் வந்து கலந்து கொள்ள உங்களையும் அன்புடன் அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.